Theni மாவட்டத்தில் நடைபெறுகின்ற பணிகள் முன்னேற்றம் குறித்து இன்றைக்கு காலையிலிருந்து பாரில் பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்களும், நம்முடைய கம்பம் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களும், நம்முடைய ஆண்டிப்பட்டி சட்டப்பேரவை உறுப்பினர் மகாராஜன் அவர்கள் மற்றும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர், நம்முடைய திட்ட அலுவலர் மற்றும் ஏனைய நம்முடைய அரசு அலுவலர்கள்லாம் இன்றைக்கு பணிகள் குறித்து ஆய்வு செய்திருக்கிறோம். இன்றைக்கு வந்ததனுடைய மிக முக்கியமான நோக்கமே, கடந்த மூன்றாண்டு காலத்தில் நாம் எடுத்துக்கொண்ட பணிகள் ஏறத்தாழ இந்த துறையின் மூலமாக பத்தாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தோரு பணிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து இதுவரை முடிக்கப்பட்ட பணிகள் ஏழாயிரத்தி இரநூத்தி பதினாலு அந்த பணிகள் முடிக்கப்பட்டுச்சு. பத்தாயிரம் எடுத்தோம், ஏழாயிரத்தி இரநூத்தி பதினாலு முடிச்சாச்சு. நிலுவை பணிகள் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு. அது நல்ல முன்னேற்றத்தில் இருக்குது. எல்லாமே நல்ல முன்னேற்றம் முடியும் தருவாயில் தான் இருக்குது. இதில் வந்து ஏறத்தாழ வந்து ஊரக வளர்ச்சித்துறையின் மூலமாக நானூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தாறு கோடிக்கு பணிகள் எடுக்கப்பட்டு அந்த பணிகள் மிக நல்ல முறையிலே நடந்து வருகிறது. கலைஞர் கனவு இல்லத்தை பொறுத்தளவில் மாண்புமிகு முதல்வர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே ஒரு லட்சம் வீடுகள் இந்த ஆண்டிற்கு அறிவிக்கப்பட்டு ஏறத்தாழ இதுவரை நம்முடைய அரசின் சார்பாக வழங்கப்பட்ட ஆணைகள் மட்டும் ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் வீடுகளுக்கு ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வழங்கி வருகிறோம். தேனி மாவட்டத்தை பொறுத்தளவில் முதல்ல நம்ம கொடுத்தது இதுக்கு அலாட்மெண்ட்டு அறநூறு தான். ஆனால் இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி ஏறத்தாழ நூற்றி ஐம்பது சதவீதம் இவங்களுக்கு டார்கெட்டுங்கிறது அறநூறு தான் ம மொதல் எடுத்துக்கிறதா இருந்துச்சு. இப்போ அவங்க வந்து ஐம்பது சதவீதம் அதிகமாக நூற்றி ஐம்பது சதவீதம் நமக்கு வந்து வீட்டுக்கான ஆணைகள் வழங்கியிருக்கிறார்கள். இதில் வீடு கட்டி முடிக்கப்பட்ட வீடும் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறோம். பணிகள் கலைஞர் கனவு இல்லத்தை பொறுத்தளவில் தேனி மாவட்டம் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. காரணம், கடந்த மாதம்தான் அதை நம்முடைய முதல்வர் அவர்கள் அறிவித்து மூவாயிரத்தி எழுபது கோடி ஒரு வீட்டிற்கு மூன்றரை லட்சம் வீதம் வீடுகள் புதிதாக கட்டுவதற்கு அறிவிப்பு செய்து அதற்காக மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயும், அதே போல் பழுது நீக்குவதற்காக ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் பழுது நீக்காமல் இருக்கக்கூடிய வீடுகளை பழுது நீக்குவதற்காக ரெண்டாயிரம் கோடி கொடுத்தாங்க.
அந்த திட்டத்தின் மூலமாகத்தான் இந்த பணிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் வீடு நாங்கள் வந்துட்டோம், தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வீடு வந்துட்டோம். எங்கள் இங்கே அறநூறு வீட்டுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வீடு. இன்னும் எத்தனை வீடு தேவை என்றாலும் தேனி மாவட்டத்திற்கு கண்டிப்பாக வழங்கப்படும் என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இதில் தொகுதி வாரியாக எடுக்கப்பட்ட பணிகள் நிர்வாக அனுமதி வழங்கினது எல்லா மொத்தத்துக்கு ஒவ்வொரு ஆண்டிற்கும் தனித்தனியாக இருக்கிறது. இருந்தாலும் இப்பொழுது நம்ம தேனி மாவட்டத்துக்கு தேவையான திட்டங்கள் குறித்து இன்றைக்கு வருகின்ற பொழுது என்னென்ன பாலங்கள் கட்ட வேண்டும். நம்ம வந்து கொட்டக்குடி ஆற்றில் கூட அங்கே அணக்கரைப்பட்டியில் ஒரு பெரிய பாலம் இப்பொழுது ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக கட்டி முடிக்கப்பட இருக்கிறது. காலையில் மேல்மங்கலம் பாலம் பார்த்தோம். அது கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய்க்கு மேலாக மதிப்பீடு செய்யப்பட்டு அதுவும் கட்டி முடிக்கப்பட்டது. மேல்மங்கலத்திலேயே நம்முடைய ஆரம்ப சுகாதார நிலையத்திற்காக ஒரு கட்டிடம் ஒரு கோடி சொச்ச மதிப்பீட்டில் ஒரு கோடி பத்தொன்பது லட்சமா இருபது லட்சம் மதிப்பீட்டில் ஊரக வளர்ச்சித்துறையின் நிதியை பெற்று அந்த பணிகளும் இப்பொழுது எண்பது சதவீதம் முடிந்திருக்கிறது எங்கள் மேல்மங்கலத்தில். இந்த மாதிரி வந்து நம்ம ஆண்டிப்பட்டி ஒன்றியத்திலே பாலங்கள் பார்த்தோம். தெப்பம்பட்டி எல்லா பக்கம் போய் பாலங்கள் மற்றும் கலைஞர் கனவு இல்லத்தினுடைய முன்னேற்றம் மற்றும் முதலமைச்சர் சாலை திட்டம். முதலமைச்சர் சாலை திட்டத்தை பொறுத்தளவில் ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டு பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் முதலமைச்சர் கிராம சாலை திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து அதற்காக ஒரு சிறப்பு திட்டத்தை நம்முடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார்கள். அதற்காக நாலாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்தார்கள். அதில் பணிகள் இன்னும் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தான் பாக்கி இருக்குது. நானூறு டு ஐநூறு தான் இருக்குது. ஒன்பதாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் பணிகள் முடிக்கப்பட்டு விட்டன தமிழகம் முழுக்க. ஆக இந்த துறையின் மூலமாக பணிகள் மிக வேகமாக, தரமாக, மிக அருமையாக நடைபெற்று வருகிறது. நாங்கள் கூட வர்ற வழியில் துரைச்சாமரம் தாண்டி ஒரு இடத்துல பார்த்தோம். முதலமைச்சர் சாலை திட்டம் மூணு கிலோமீட்டருக்கு போடப்பட்டிருக்கிறது. ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறோம். தொடர்ச்சியாக இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் வீடு இல்லாதவர்களே இல்லை என்கிற நிலையை தேனி மாவட்டத்தில் உருவாக்கிடுவோம். அது எங்களுடைய கலைஞர் கனவு இல்லம் என்பது எங்களுடைய மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அவருடைய கனவாக வருகிற ஆறு ஏழு ஆண்டுகளில் எட்டு லட்சம் வீடுகள் கட்ட வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆக தொடர்ச்சியாக நம்ம வீடு கட்டுவதற்குரிய அந்த ஆணைகளையும் உதவிகளையும் அரசு வழங்க தயாராக இருக்கிறது.
இந்த நம்ம மாவட்டத்தில் வந்து சுருளேரி வந்து மிகவும் புனிதமான ஒரு தலம். அதுக்கு போகிற சாலைகள் வந்து உண்மையிலேயே சரியில்லை. அதாவது வனத்துறை வண்டியும் அவங்க கூப்பிட்டு போகிறதா இருந்தாங்க. வனத்துறை வண்டியும் இப்போ கிடையாது. நம்மளோட பப்ளிக் வண்டி அதுக்குள்ளே போகிறதில்ல. ஆனால் அதோட ரோடு வசதி இல்லாமல் பயங்கர சிரமமாக இருக்காங்க. ஏன்னா நம்ம சுருளேரி புனிதமான இடம். நிறையா பயணிகள் எல்லாமே போய் வருது. சுற்றுலா பயணிகள் முதற்கொண்டு பக்தர்கள் போய் வருது.
வனத்துறை
வனத்துறையோட முட்டுக்கட்டையினால அந்த சாலை போடாமல் இருக்கிறதுனால நிறைய பேர் அவதி அடைஞ்சிட்டு வராங்க.
இல்லை, வனத்துறை கூட இப்போ ஏற்கனவே இருந்த தடங்கல்கள்லாம் நம்முடைய அரசு பொறுப்பேற்ற பின்னால் பல இடங்களில் நீக்கப்பட்டு, நீங்கள் கூட பத்திரிகையில் பார்க்கலாம். நீங்கள் வந்து வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருக்குது. நான் ஒன்றும் அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. முல்லை பெரியாரை பொறுத்தளவில் உச்ச நீதிமன்றம் வரை சென்று முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் பெற்றுத்தந்த அந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி உயரம் தண்ணீரை உயர்த்துவதற்கு நம்முடைய முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் நிச்சயமாக ஒரு இன்ச்சு கூட விட்டு தர மாட்டார். முல்லை பெரியாறு அணையினுடைய உரிமையை தமிழகம், அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் நிச்சயம் அதை விட்டு கொடுக்கவே மாட்டோம். அது தொடர்ந்து நாங்கள் வந்து அதை உறுதிப்படுத்துவோம்.